ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நாங்கள் ஒரு இடத்துக்கு சர்வீஸ்க்கு வந்திருக்கோம். தேனிப்பெட்டி சர்வீஸ்க்கு கேரளாவுக்கு தான். கிளைமேட் நல்லாவே ஜில்னஸாக இருக்குது. தேனிப்பெட்டிகள் எல்லாமே மழையில் கொஞ்சம் நனைஞ்சு கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதை நாங்கள் கரெக்ஷன் பண்ணுறது தான் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மழையும் காற்றும் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த தருணத்தை என்ஜாய் பண்ணிக்கிட்டே தான் நாங்கள் ஒர்க் பண்ணணும். உங்களுக்கும் தேன் வேணும்னாலும் தேனி பெட்டிகள் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் இடத்துல வந்து நாங்கள் வச்சு ப்ராப்பராக சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்ட தேனி பெட்டி வாங்குற எல்லா பேருக்குமே நாலு சர்வீஸ் நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேனி பெட்டிகள் எல்லாமே பக்காவாக இந்த மாதிரி மழை தண்ணியில் நனைஞ்சிராத அளவுக்கு பர்ஃபெக்டாக பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேனி வளர்ப்பு பெட்டிகள் நீங்கள் வைக்கும்பொழுது உங்கள் பகுதியில் மகரந்த சேர்க்கை அதிகமாகும், தேனும் உற்பத்தி அதிகமாகும். சுத்தமான தேன் உங்கள் கையால் உங்கள் இடத்துல நீங்களே எடுத்து சாப்பிட்ற தருணம் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஸ்பாட்லேயே வந்து வச்சு நாங்கள் ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேனி வளர்ப்புக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. தேனி பெட்டிகள் வச்சதுக்கு பிறகு முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீதம் வந்து மகசூல் அதிகமாயிடுக்கு அப்படின்னு நிறைய கஸ்டமர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முறையாக நீங்கள் தேனி பெட்டிகளை பராமரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். ஒன்று, மகரந்த சேர்க்கை மூலியமாக உங்களுக்கு காய் உற்பத்தி ஆகும். ரெண்டு, தேன் உங்களுக்கு அதிகமாக உங்கள் குடும்பத்துக்கு உற்பத்தி ஆகும். மறந்துடாதீங்க. உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்கள் ஸ்பாட்லேயே வச்சு ப்ராப்பர் சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம் மக்கள்.